காட்டிய திருமதி அருணா பக்கிரிசாமி அம்மையார் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மதிப்பிற்குரிய ட்ரினிட்டி குழும உறுப்பினர்களுக்கும் குழந்தைவேல் சார், மல்லிகா மேடம் அவர்களுக்கும், ஆக்சுவலாக அவர்கள் வீட்டு பெண் நான், இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. And Chandrasekaran sir, Selvaraj sir, Ramasrinivasan sir எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நான் வந்து பேசிக்காக டீச்சர், டாக்டர்னு சொல்கிறத விட டீச்சருங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. ஸோ டீச்சருக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தோன்னே அது டீச்சருக்கு ஒரு வியாதி இல்லையா, எதையாவது ஒன்று கிளாஸ் எடுக்கணும், சரியா? நான் இப்போ உங்களுக்கு குட்டியாக 2-3 டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், கிளாஸ் எடுக்கல, பயந்துட வேண்டாம், சரியா? ஏன்னா நான் வந்துட்டு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது சங்கீதா மேடம் இருக்கிற ராய்ப்பூரில் இருக்கிற All India Institute of Medical சயின்சஸில். So அங்கே போகிறதுக்கும் மேடம் எனக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட் கொடுத்தாங்க. And very very thank you Sangeetha, and I am proud. அவங்க எனக்கு ஸ்கூலில் வந்து ஜூனியர், ஆனால் ராய்ப்பூரில் எனக்கு அவங்க சீனியர். ஸோ ஒரு சிங்கிள் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆக்சுவலாக வந்துட்டு ராய்ப்பூர்னால் நமக்கு வந்து இந்த சத்தீஸ்கர்னாலே நக்சலைட்ஸ்லாம் இருக்கிற இடம்னு ரொம்ப பயமாக இருக்கும். எங்கள் பேரண்ட்ஸும் ரொம்ப பயந்தாங்க. பட் மேடம் கொடுத்த மாரல் சப்போர்ட்டில் தான் நான் இப்போ அங்கே நான் சிங்கிளாக தான் இருக்கேன். ராய்ப்பூர் ரொம்ப சேஃப் பிளேஸ். அண்ட் நம்ம தான் நிறைய ப்ரீஃபிக்ஸ்டு ஐடியாஸ் வச்சுருக்கோம். ஆஸ் அ விமனாக நம்ம நிறைய விமன் எம்பவர்மெண்ட்னா அதுதான், நம்மளை நாமே நம்ம வந்துட்டு அடுத்த ஸ்டேஜ்க்கு அப்கிரேட் பண்ணணும். நிறைய பேர் எல்லாமே சொன்ன மாதிரி not only our appearance, அது மாதிரி இல்லை, நம்மளுடைய சாதனைகளால் நம்மளுடைய ஆற்றலால் மற்றவங்களை திரும்பி பார்க்க வைக்கணும், not by our appearance. So அதுதான் என்னோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிறது. அண்ட் வெரி சிம்பிள் திங், நான் வந்து இந்த எய்ம்ஸ் இன்டர்வியூக்கு ஃபஸ்ட்டு டைமே செலக்ட் ஆகலை, நான் நிறைய இன்டர்வியூ கொடுத்தேன். அண்ட் ஒய் எய்ம்ஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஏன்னா நான் இங்கே நாமக்கல்ல தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையோட ஒரு சோதனையான கட்டம், அதில் வந்து I want to prove myself, because நீ வந்துட்டு எதுக்கும் உருப்பட மாட்ட அப்படின்னு நிராகரிக்கப்பட்ட பெண் நான். ஸோ அதுதான் முக்கியமானது. அதில் இருந்து அப்பா அண்ட் என்னுடைய மானசீக தந்தையாக நான் நினைக்கிற குழந்தைவேல் சார் அங்கிள், ஸோ அவங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் எனக்கு சொன்ன பாடம் என்னென்னா, if you want to prove yourself, யாருக்காவது நீங்கள் வந்து பழி வாங்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய பேர் இவனை பழி வாங்கணும் இவளை பழி வாங்கணும்னு நினைக்கும் போது எது தெரியுமா பெஸ்ட் ரிவெஞ்ச்? அவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணுறதில்ல. We have to give a massive success. So a best revenge is a massive success. So நான் வந்து வாழ்க்கையில் வேற வழி இல்லாமல் அப்படி ஒரு கட்டத்துக்கு போனேன். ஸோ நான் வந்து ஒரு சாதாரண ஒரு பெத்தாலஜிஸ்ட் தான், ஒரு உடல் நோய் குறியியல் மருத்துவர்னு சொல்லுவாங்க, அதுதான். ஸோ நான் எனக்கு வந்து எது உச்சக்கட்டம்னு பார்த்தா எய்ம்ஸுங்கிறதெல்லாம் எங்களுடைய மாதிரி இருக்கிற ஒரு சாதாரண டாக்டர்ஸ்க்கு ஒரு கனவு. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போகணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நான் 2 இயர்ஸ் நான் வந்து எங்கேயும் ஒர்க் பண்ணாமல் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் வந்து ஒரு முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கு I think உங்கள் டீச்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க, National Programme on Technology Enhanced Learning அப்படின்னு இருக்குது, NPTEL அப்படிம்பாங்க. அதில் நிறைய கோர்சஸ் இருக்குது, எல்லாமே செல்ஃப் பேஸ்ட் கோர்சஸ். நம்ம வந்துட்டு மொபைலில் ஸ்வயம் SWAYAM ஸ்வயம்ங்கிற ஆப் இருக்குது. அதை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு, இது எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ் தேவையோ எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாம், உங்களோட ஓன் டைமில் பண்ணலாம். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மட்டும் நம்ம ஒரு 1000 rupees registration fees pay பண்ணணும், அப்போ ஹால் டிக்கெட் வரும். இது மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் வந்து 2020லேருந்து 2022 வரைக்கும் 9 கோர்சஸ் பண்ணேன். முக்கியமாக எனக்கு சம்மந்தமில்லாத சப்ஜெக்ட், நான் வந்து மெடிசன்னாலும் நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணேன். அதில் வந்து நிறைய கோர்சஸ் பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் கோர்சஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம போய் ஒரு லைஃப் கோச் கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் பேஸ்டாக நம்ம மொபைல்லேருந்தே படிக்கலாம். அண்ட் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சர்டிஃபிகேட் வரும். இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு எனக்கு என்னோட இன்டர்வியூவில் வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் இன்டர்வியூ போனபோது நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருந்தேன். 2 எய்ம்ஸில் நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருந்தேன். இந்த ராய்ப்பூர் எய்ம்ஸ் இன்டர்வியூ போனும்போது அங்கே இருந்தவங்க எல்லாத்த விட நான் மேக்ஸிமம் NPTEL courses பண்ணியிருந்தேன். முக்கியமாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்கிற சப்ஜெக்ட். எங்களை மாதிரி மெடிக்கல் டாக்டர்ஸ்க்கு மேக்ஸ்னால் ரொம்ப வராது, அதனால தான் சயின்ஸ் எடுத்து டாக்டர் ஆகிறோம். பட் ஆனால் நாங்களும் வந்து ரிசர்ச் பண்ணும்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணணும். எங்களுடைய ரிசர்ச் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணணும்னா பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு தனியான ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதில் போய் நம்மளோட ரிசர்ச்சை வந்து நம்மளே அதை ஆய்வு பண்ணி இதை வந்து நம்ம ஜென்ரல் பாப்புலேஷனுக்கு அப்ளை பண்ணலாமான்னு பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறவங்க ஸ்டாட்டிஸ்டிஷியன். ஸோ நான் அங்கே அவங்கள டிபெண்ட் ஆகி அவங்களோட டைம் அண்ட் அப்பாயின்மெண்ட்க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் எங்களால் ப்ராஜெக்ட் முடிக்க முடியாது. ஸோ நானே வந்து 2 பயோஸ்டாட்டிக்ஸ் கோர்ஸ் பண்ணேன். அதில் ஒரு கோர்ஸில் நேஷ்னல் லெவலில் டாப்பர் ஆனேன். இதில் நான் எங்கேயுமே போய் எந்த ஒரு டியூஷனோ எதுவுமே இது பண்ணல. என்ன நானே வந்துட்டு என்னென்னா அவங்க அசைன்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நான் டெடிக்கேட்டடாக இருந்து இந்த கோர்சஸ் தான் என்னுடைய சப்ஜெக்ட் நாலேஜை விட என்னோட இன்டர்வியூவில் ஹெல்ப் ஆனிச்சு. அண்ட் இன்டர்வியூ முடிஞ்சோன்னே எனக்கே தெரியாது, எய்ம்ஸ் டைரக்டர் வந்து இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, well done madam, you had represented your state well அப்படின்னாரு. என்னுடைய ஸ்டேட் எனக்கு அப்போ தான் வந்து அதனோட இம்பார்ட்டன்ஸே தெரிஞ்சுது. அண்ட் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து என்னுடைய லெக்சர் கிளாஸ்குள்ளார போகும்போது அதுதான் என்னுடைய கோயில். நான் போகும்போது அந்த வார்த்தையை தான் நினைப்பேன். ஸோ ஒரு டீச்சராக நான் வந்து எப்படி அந்த சப்ஜெக்டை ப்ரெசென்ட் பண்ணுறேங்கிறத விட நான் எப்படி கேரி பண்ணுறேன் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Because என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னை பார்த்து யாராவது இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை, கனவு. அதே தான் நான் உங்களுக்கும் கடத்திட்டு போக விரும்புகிறேன். Don't search for role models, you become a role model. And நான் எப்படி வந்து விஷுவலைஸ் பண்ணுறேன்னா, ட்ரினிட்டி அகாடமியோட ட்ரினிட்டி காலேஜோடைய பொன்விழா மேடையில் சிறப்பு விருந்தினர்கள்லாம் நீங்கள் தான் உட்கார போகிறீங்க. ஸோ அதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய கனவு நிறைவேறுங்கிற நம்பிக்கையோட உங்கள் எல்லாத்துக்கிட்டேருந்து விடைகள் பெற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am, for your empowering words.
Thank you doctor Aruna. உங்களோட ஸ்பீச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. நான் இங்கே வந்துட்டு ஸ்வயம்ல நம்ம கடந்த 2 வருடங்களாக பெஸ்ட் அம்பாசிடர்.